உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாமெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதிகம் அதிகம் அருள்மழையை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தை கழித்து கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ 17 நோன்புகள் இந்த மாதத்தில் நாம் கழித்திருக்கிறோம். இந்த நோம்பினுடைய பின்னணியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை விரும்புகிறானோ அது நாம் இந்த மாதத்தில் அடைந்த மக்களாக இருக்க வேண்டும். நல்ல அமல்களை செய்து அதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெறக்கூடிய ஒரு நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில் ரமலானுடைய மாதம் முழுவதும் உங்களுக்கு மத்தியில் மார்க்கத்தினுடைய பல்வேறு விதமான கருத்துக்களை தினந்தோறும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் 2 தினங்களாக நமக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தவறான அந்த பாவங்களின் காரணத்தினால் நாளை மறுமை நாளில் நாமெல்லாம் நரகத்தை போய் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக பாவ மன்னிப்பு தேடுவோம் என்கிற ஒரு செய்தியையும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நிபந்தனைகளை நமக்கு சொல்லியிருக்கிறான் என்கிற செய்தியையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில வகையான வணக்க வழிபாடுகளை, நல்ல அமல்களையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அது மாதிரியான அமல்களை செய்கின்ற காரணத்தினால் நாளை மறுமையில் அந்த அமல்களுக்கு ஒரு புறத்தில் அல்லாஹ் கூலியை தந்திருந்தாலும் இன்னொரு புறத்தில் அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் அழிக்க இருக்கிறான் என்கிற ரீதியில முதல் கட்டமாக நேற்றைய தினம் தர்மம் செய்வதை பற்றிய சிறப்புகளை நாம் பார்த்து வந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தர்மம் கொடுப்பதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் செலவிட காசுகள் கொடுப்பான். யார் மற்றவர்களுக்காக செலவழிக்கிறாரோ அல்லாஹ் அவருக்காக செலவழிப்பான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். அப்ப நாம என்ன நினைச்சிடக்கூடாது, நம்ம இடத்துல இருக்கக்கூடிய தர்மத்தை கொடுத்து விட்டால் நமக்கு ஒண்ணும் இல்லாம போயிரும், நாம் சம்பாதித்ததை நாம் இழந்து விடுவோம், நம்முடைய தேவைகளுக்கு நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் என்ற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்கள் கொடுத்தால் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், யார் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கிறீர்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் நானும் தரக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலக்குமார்களுடைய பிரார்த்தனை ஒன்று இருக்கிறது.
தினந்தோறும் மலக்குமார்கள் வருவார்கள் இந்த பூமிக்கு. தர்மம் கொடுக்கக்கூடிய அந்த மனிதர்களை நோக்கி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வார்கள், யா அல்லாஹ் இவருக்கு நீ கொடு, ஏனென்றால் இவர் மற்றவர்கள் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார், இவருடைய கரங்களுக்கு நீ செல்வத்தை வழங்குவாயாக என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வார்களாம். அதே மாதிரி சிலவர் தடுத்து வைப்பாங்கல்ல, தனக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை மற்றவர்களுக்கு கொடுக்காம கஞ்சத்தனத்தோடு அதை பார்த்து கொண்டு இருப்பாங்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ கொடுக்காத, ஏன்னா இவன் மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டான், தனக்கு இருக்கக்கூடிய செல்வத்தை தானே அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் அவன் இருந்து கொண்டிருக்கிறான், இவனுக்கு நீ கொடுக்காத என்று அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய அந்த செல்வத்தை தடுக்கக்கூடிய விதமாக பிரார்த்தனை செய்வார்கள் மலக்குமார்கள். அப்ப நாம என்ன செய்யணும்? நம்மளிடத்தில் அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அதை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். அதை எந்த அளவுக்கு நம்மளால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வீரியத்தோடு அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். இன்றைய காலத்துல நாம் பார்க்கிறோம், பல்வேறு விதமான தேவையை பற்றி நேற்று தினம் நாம சொன்னோம். அதுல குறிப்பாக நம்முடைய இந்த பகுதியின் சார்பாக ஒரு மர்க்கஸ் கட்டப்படுகிறது. தௌஹீதை சொல்வதற்காக மார்க்கத்தினுடைய பிரச்சாரம் சிறு குழந்தைகள் உட்பட அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் போய் சென்றடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய தலைமுறை நாளைக்கு வரக்கூடிய நம்முடைய தலைமுறை ஏகத்துவத்தினுடைய வாசலில் வளர வேண்டும் என்பதற்காக ஒரு மர்க்கஸை கட்டுறோம்ல, இதுக்கு ஆகக்கூடிய செலவு என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு உண்டான பொருளாதாரத்துடைய நிலைமை என்ன? இதற்கு நாம செய்தால் அல்ல எப்படி பார்க்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் பள்ளிவாசல் ஒன்றை கட்டி கொடுக்கிறாரோ அவருக்கு நாளை மறுமையில அல்லாஹ் ஒரு மாளிகை கட்டி கொடுக்கிறான் சொர்க்கத்துல. ரெண்டு விஷயம் இதுல உண்மையாகுது. ஒண்ணு நமக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம், இன்னொன்னு அல்லாஹ்வுடைய மாளிகை நமக்கு சொர்க்கத்துல கிடைக்கும். இந்த உலகத்துல ஒரு வீட்டை கட்ட எவ்வளவு பெரிய சந்தோஷப்படுகிறோம், அதன் மூலமா எவ்வளவு பெரிய ஆனந்தத்திற்கு உள்ளாகிறோம். நம்முடைய வீட்டை பார்த்து நாமளே மெய்சிக்கக்கூடிய வகையில அல்லாஹ்வுடைய கிருபை நல்லபடியா கட்டிட்டேன் என்று ஆசைப்படுகிறோமே, இதை விட கோடி மடங்கு ஆசை நாளை மறுமையில் நமக்கு ஒரு வீடு கிடைத்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஒரு பெண்மணியை உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். மூமின்களுக்கெல்லாம் ஒரு பெண்மணி உதாரணம். யார் அவங்க? ஃபிரௌனுடைய மனைவியை சொல்றா அல்லாஹ். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் சொல்லும் போது ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் இந்த பெண்மணி இடத்துல உதாரணம் இருக்கிறது, முன்னுதாரணமாக இவர்களை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பறைசாட்டுகிறானே. அவர்கள் எதை ஆசைப்பட்டாங்க? இந்த உலகத்தில் அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் நம்மை விட கோடான கோடான கோடி மடங்கு செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தார்கள். ஒரு ராஜாவுடைய மனைவி என்றால், ஒரு மன்னனுடைய மனைவி என்று சொன்னால் ஒரு ராணி அந்தஸ்துல வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எல்லா சேவகம் செய்வதற்கு ஆள் இருந்துச்சு.
அவர்களுக்கு என்ன தேவை அது கிடைச்சிது. பட்டு என்ன, நகை நட்டுகள் என்ன, எதுலையுமே அவங்களுக்கு பஞ்சம் கிடையாது. வேலை பார்ப்பதற்கு ஆள் இருந்தார்கள். ராணி மாதிரி இருந்து வாழ வேண்டிய அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால் ஃபிரௌனின் மூலமாக பல துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். அந்த கூட்டத்தின் மூலமாக பல துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். இந்த மாட மாளிகைகளை விட்டு அந்த ஃபிரௌன் அவர்களை ஒதுக்குகிறான், வசதியான வாய்ப்புகளை தர மறுக்கிறான். அப்படிப்பட்ட நேரத்துல எனக்கு இதுதான் முக்கியம் என்று அவங்க போகல. இந்த வாழ்க்கையில பறி கொடுத்துடக்கூடாத, இந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்டு அதன் மூலமா வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே, எனக்கு இப்ப ஏற்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை தானே முக்கியம் என்று அவங்க போகல. என்ன செஞ்சாங்க அவங்க? அல்லாஹ்விடத்துல துஆ செய்தார்கள். ரப்பி இப்னி இந்தக பைத்தல் ஃபில் ஜன்னா, ஏ அல்லாஹ், எனக்கு இந்த சொத்து சுகம் தேவையில்லை, எனக்கு இந்த மாட மாளிகை தேவையில்லை, இங்க ஏற்படக்கூடிய எந்த சந்தோஷமும் எனக்கு அவசியம் இல்லை, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் நான் பொறுமையை கடைபிடிக்கிறேன், அதற்கு பகிரமாக எனக்கு நாளை மறுமையில் ஒரு மாளிகை தான். எப்படி கேட்டாங்க? நாளை மறுமையினுடைய மாளிகையினுடைய அந்த முக்கியத்துவத்தை உணர்த்தி கேட்டார்கள். அது எங்க கிடைக்குது? அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு பள்ளிவாசலை கட்டினால் அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய மாளிகை கொடுக்கிறான். அப்ப நம்ம யோசிக்கணும்ல, நமக்காக வரக்கூடிய பள்ளிவாசல் அது, நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் ஒவ்வொரு மனிதனும் தொழக்கூடிய அந்த ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் அதற்கு கொடுத்த உதவியின் காரணத்தினால் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்கு கூலியை கொடுப்பான். நம்முடைய வாழ்நாள் முழு கழிந்தும் கூட நமக்கு ஒரு அல்லாஹ்விடத்திலிருந்து நன்மை வருகிறது என்று சொன்னால் ஒரு இறை இல்லம் அமைக்கின்ற காரணத்தினால் கிடைக்கிறது. அப்ப இதை நாம செய்யணும். தர்மத்துல இப்படிப்பட்ட தர்மம் கொடுக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். அதற்காக நம்மால் முடிந்த அளவுக்கு நம்முடைய பொருளாதாரத்தை வாரி இறைக்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டிய ஒரு கடமை இந்த மாதத்தில் நமக்கு இருக்கிறது. இதை நாம செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் நாம நிறைய விஷயங்களை இந்த உதாரணமா பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனா நகருக்கு ஆரம்பத்தில் வருகிறார்கள். ஹிஜ்ரத் செய்து வரக்கூடிய நேரத்துல அவருடைய குதிரை வந்து ஒரு இடத்துல தங்குது. படுத்திருந்து வந்த உடனே அந்த இடத்தை பார்த்துட்டு நபிகள் பெருமானார் சொல்றாங்க, இது பள்ளிவாசல் கட்டுவதற்கு தகுதியான இடம். இந்த இடம் வந்து பள்ளிவாசல், அல்லாஹ்வே இதை இந்த இடத்தை வந்து செலக்ட் பண்ணி இருக்கிறான், எனவே நம்முடைய பள்ளிவாசல் இதில் வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இதனுடைய உரிமையாளரை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. யார் உரிமையாளர் தெரியுமா? பல சொத்துகளுக்கு அதிபதியா இருந்தவங்க உரிமையாளர் கிடையாது. மதீனா நகரத்திலே பெரிய சொத்துக்களை வைத்திருந்தவர்கள் உரிமையாளராக இருக்கிற ரெண்டு அனாதை சிறுவர்கள் உரிமையாளராக இருந்தார்கள். பள்ளிவாசலுக்கு தாங்கன்னு கேட்ட நேரத்துல அல்லாஹ்வுடைய பாதையில் நான் இலவசமா கொடுக்க தயார்ந்தாங்க. அவர்களுக்கு ஒண்ணும் இல்லை, அந்த இடத்தை தவிர வேற ஒண்ணும் இல்லை. அனாதை சிறுவர்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் கட்டுவதற்காக ஒரு இடம் என்றால் அந்த இடத்தை நான் தானமா கொடுக்க தயாரா இருக்கிறேன். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஏத்துக்கிடல. அவருடைய நிலையிலிருந்தும் அவர் மிகப்படுத்தி ஒரு தர்மத்தை செய்ய முன் வந்தார். நம்மகிட்ட நிறைய இருக்கும், நாம அளவு பார்த்துதான் தர்மம் கொடுக்கக்கூடிய மக்களா இருக்கிறோம். பெரிய தர்ம பிறப்பு என்று சொல்லக்கூடியவர்கள் கூட கலந்து பார்த்து தனக்கு தேவைக்கு போலதான் தர்மம் கொடுக்கக்கூடிய மக்களா இருக்கிறோம். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் தன்னுடைய நிலையை பார்க்காமலே தர்மம் பண்ணாங்க. நேற்று சொன்னோம்ல, தனக்கு என்ன நிலைமை இருந்தாலும் கூட அதை அல்லாஹ்வுடைய பாதையில வாரி இறைப்பதில் அவ்வளவு ஆர்வம் காட்டக்கூடிய மக்களா இருந்தாங்களே, இதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடியவர்களா இருக்கணும். இன்னும் நாம சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நிறைய படிப்பினை பார்க்கிறோம். ஒரு நாள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசல் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த பள்ளிவாசலை நோக்கி ஒரு கூட்டம் உதவி தேடுவதற்காக வருகிறது. அல்லாஹ்வுடைய பாதையில உதவி தேடுவதற்காக ஒரு கூட்டம் வருகிறது. முஸ்லிம் கூட்டம், முல்லர் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய பாதைக்காக வருகிறார்கள். வரக்கூடிய காட்சியை பார்த்துட்டு நபிகள் பெருமானாருடைய கண்கள் எல்லாம் செவந்து போயிருச்சு. ஏன்னா வரக்கூடியவங்க வந்து நல்ல திடகாத்திரமா வரல, பஞ்சைகளாக பராதைகளாக ஆடை அணிகலன்கள் கூட இல்லாத அளவுக்கு ஆண்கள் மேல் சட்டையே போடல, ஒரு வாடை மட்டும் தொங்க போட்டிருக்கிறாங்க. பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல உதவிக்காக வந்து நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நபிகள் பெருமானார் பார்த்துட்டு உதவி செய்ய வேண்டும், எப்படி பண்றது, இல்ல கஜானால ஒன்றும் கிடையாது. மதினமா நகரம் போன்ற ஆரம்ப காலகட்டம், ஒண்ணும் இல்லாத காரணத்துல கண்கள் எல்லாம் சிவந்து போய் உதவிக்காக ஏதாவது செய்ய வேண்டுமே என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல வக்துனுடைய நேரம் வந்து தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் தொழுகையை முடிக்கிறாங்க. தொழுகையை முடிச்சுட்டு மக்களுக்கு மத்தியில் வருகிறார்கள். நபிகள் பெருமானார் சஹாபாக்களை நோக்கி சொல்றாங்க, யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. ஓ மனிதர்களே, உங்களை ஓர் ஆண் பெண்ணிலிருந்து படைத்த அந்த ரப்புவை அஞ்சிக் கொள்ளுங்கள் மக்கள் சொல்றாங்க. அடுத்ததான் நபிகள் நாயகம் சொல்றாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயப்படுங்கள். லா தன்னுரு நஃப்சுமா கத்தமத் லிகதீன், நாளை மறுமை நாளுக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை என்று பார்த்துக் கொள்ளுங்க. நாளை மறுமைக்காக எதை தயாரிச்சிருக்கிறீங்க என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் திருமறை குர்ஆன்ல இருக்கக்கூடிய ரெண்டு வசனத்தை மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. இன்னைக்கு இந்த உலகத்திற்காக நம்ம தயாரிச்சு வச்சிருக்கிறோம்ல, என் பிள்ளைக்கு வீடு வேணும், என் குழந்தைக்கு படிப்பு வேணும், பேங்க் பேலன்ஸை போட்டிருக்கணும், நாளைக்கு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டோம்னா ஹாஸ்பிட்டல் போக பணம் வேணும். இந்த உலகத்திற்காக எத்தனையோ விதயத்தை நாம தயாரித்து வைத்திருக்கிறோம். இந்த கணம் நாம் மரணித்தால் எதை தயாரித்து வச்சிருக்கிறோம்? உள்ளத்துல ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். எதை கொண்டு நாம் இந்த மறுமையுடைய வாழ்க்கைக்காக தயாரா இருக்கிறோம்? நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல போய் நிற்கக்கூடிய அந்த நேரத்துல எல்லாம் இந்த லட்சக்கணக்கான ரூபாய்களை நான் தர்மமா கொடுத்து தயாரா இருக்கிறேன் சொல்ல முடியுமா? நம்ம பெரும்பான்மையான மக்களுக்கு அப்படிப்பட்ட தன்மை இருக்கிறதா? நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் நம்மளை எழுப்பக்கூடிய நேரத்துல தயாரா இருக்கிறேன். இந்த எக்ஸாம் கால் வந்துச்சுன்னா நல்லா படிச்சவன் தயாரா இருப்பான், அவன் பயப்பட மாட்டான், பரீட்சை வந்துருவேன். மத்தவனுக்கு கதி கலங்கி வயித்தாயா போய்கிட்டு இருக்கும். எக்ஸாம் அறிவிச்சிட்டாங்கன்னா போதும் பள்ளிக்கூடத்துக்கு போறதே பெரிய யோசிப்பான். ஆனா நல்லா படிச்சவன் நான் எப்பவும் தயாரா இருக்கிறேன், என்னால முடியும், அதுல என்னுடைய எந்த பரீட்சையாக இருந்தாலும் எவ்வளவு டஃப்பான கொஸ்டினா இருந்தாலும் நான் படித்திருக்கிறேன், என்னால ஆன்சர் பண்ண முடியும் என்று தயாரா இருப்பாங்க, தயாரா இருப்பாங்கல்ல. அது மாதிரி இந்த கணம் என்னிடத்துல மரணம் வந்தால் நான் தயாரா இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்கிற வகையில நபிகள் பெருமான் அந்த வசனத்தை தூக்கி போடுறாங்க.
போட்டதோடு மாத்திரம் இல்லாம நபிகள் சொல்றாங்க, உங்களிடத்துல இருக்கக்கூடிய தங்கங்களையோ வெள்ளி குவியல்களையோ தானியங்களையோ ஆடைகளையோ இந்த மக்களுக்காக வந்து கொடுங்க, ஒரு பேரித்தம்பழத்தினுடைய துண்டையாவது தர்மமா கொடுத்து விடுங்கள். அந்த இடத்துல சொன்ன உடனே சஹாபாக்கள் சும்மா இருக்கல. ஒரு வசனம் இறங்குனதுக்கே ஒரு தோட்டத்தை கொடுக்க வந்த சஹாபாக்கள் அவங்க இப்படிப்பட்ட நபிகள் பெருமானார் பேசுனதுக்கு பிறகு அவங்க சும்மா இருப்பாங்களா? தன்னால என்ன முடியுமோ அதை மக்களுக்கு மத்தியில மலை மாதிரி வந்து குமிச்சாங்க. ஒரு புறத்துல ஆடைகள் குவிந்து கிடக்கிறது, மறுபுறத்துல தானியங்கள் சாப்பாட்டு வகைகள் அனைத்தையும் கொண்டு வந்து குமிச்சிட்டாங்க. ஒவ்வொரு சஹாபிகளும் தன்னால் என்ன முடியுமோ, அவர் அவ்வளவு பண்ணுவாரு, இவர் எவ்வளவு பண்ணுவாரு, நமக்கு என்னவா முடியும்னு யோசிக்கல, நம்மளால என்ன முடியுமோ அதை மக்களுக்கு கொடுப்போம். ஒவ்வொரு சஹாபியுடைய பார்வையில பார்க்கிற நபிகள் பெருமானார் அதுல ஒரு சஹாபி தன்னால் முடியாத அளவுக்கு மூட்டைகளாக அள்ளிட்டு வந்து கொடுக்கிறார். அந்த அளவுக்கு நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில தர்மம் என்று சொன்னால் வாரி இறைக்க தயாரா இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நபிகள் பெருமானார் சொல்றாங்க, யார் ஒரு மனிதர் இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு காரியத்தை நடைமுறைப்படுத்துகிறாரோ அதை உருவாக்குறாரே அவருக்கு அல்லாஹ் கூலியை கொடுப்பான். அதெல்லாம் பிதுஅத்தை நினைச்சிடக்கூடாது, மார்க்கத்தில் இல்லாத நினைச்சிடக்கூடாது. மார்க்கத்தினுடைய ஒரு கட்டளையை உதாரணம் சொல்வதாக இருந்தால், இங்க வந்து 6 சதுரடிக்கு இவ்வளவு ஒண்ணு போட்டிருக்கிறாங்கல்ல, ஒரு சதுரடி 1400 ரூபாயா 1600 ரூபாயா? 2000 ரூபாய் ஒரு சதுரடி. ஒரு சதுரடி 2000 ரூபாய்னா 12,000 ரூபாய் ஒரு மனிதர் தொழக்கூடிய அளவுக்கு உண்டான சதுரடி. இதை நான் பொறுப்பேற்று தருகிறேன்னு ஒருத்தர் ஒத்துக்கிட்டு தான் வச்சுக்கோங்க, அவரை பார்த்துட்டு 4 பேர் ஒத்துக்கிடுக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு மனிதராக அதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டால் யார் முதலில் அதை தொடங்கி வைத்தாரோ அவர் வந்து எல்லா மனிதரும் செய்யக்கூடிய நன்மையில அவருக்கு பங்கு இருக்குங்கிறாங்க. இந்த மார்க்கத்தில் ஒண்ணு உருவாக்குங்க, நல்ல நடைமுறைகளை, மார்க்கம் இல்லாத புதுவத்துகிற இல்ல, யார் உருவாக்குகிறாரோ அல்லாஹ் அவருக்கு கூலியை கொடுப்பான் என்று சொல்றாங்கன்னா, நபி தோழர்கள் அந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வாரி இறைக்க தயாரா இருந்தாங்க. இதை நாம செய்யணும். இந்த மாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாம ஒரு புறத்துல அது நமக்கு நன்மையை கொடுக்கும். தர்மம் கொடுப்பதனால அல்லாஹ் வந்து நமக்கு நன்மை இல்லாம ஆக்கிடுவானா? ஆனா பெரிய நன்மையை கொடுப்பான் அல்லாஹ். ஆனால் மறுபுறத்துல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிகப்பெரிய கேடயமாக தர்மம் தான் இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு கேடயம். நாளை மறுமையில தர்மம் கொடுக்காத காரணத்தினால் அல்ல நரகத்துல தூக்கி போடுவான். சில மனிதர்களை அல்ல நரகவாதிகள் என்று தீர்ப்பளித்திருப்பான். அவர்களை அந்த நேரத்துல அவரிடத்துல அல்ல கேட்கக்கூடிய நேரத்துல இதுக்கு எதை கொண்டு போய் நீ தப்பிக்க போறேன்னு கேட்பான். எல்லாத்தையும் அடகு வைக்க தயாரா இருப்பான். எல்லாத்தையும், என்னுடைய மகனை எடுத்துக்கோ, என்னுடைய மனைவியை எடுத்துக்கோ, என்னுடைய உறவினர்கள் அண்ணன் தம்பிகளை எடுத்துக்கோ, ஒட்டுமொத்த ஊர் மக்களையும் எடுத்துக்கோ, அனைத்து செல்வங்களையும் எடுத்துக்கோ, என்ன மட்டும் விட்டுரு, என்ன மட்டும் அல்லாஹ் நீ விட்டுரு என்று சொல்லுவான். அங்கே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், அது உனக்கு தகாது, அங்கே விடமாட்டோம் உங்களை, உனக்கு இனி நெருப்பை தவிர வேற ஒன்றும் கிடையாது, அதுல நீ கருக செய்வாய், மாறி மாறி உன்னை கருக செய்வோம்ங்கிற அல்லாஹ். அவன் நாளை மறுமையில போய் கண்டு புலம்புவதை விட நாளை மறுமையில் ஆகாரம் கொடுத்தாலும் செலவழிச்சிருப்பனே, அல்லாஹ்வுடைய பாதையில வாரி இறைச்சிருப்பனே, எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பொருட்களை அனைத்தையும் மக்களுக்கு கொடுத்திருப்பனே என்று அங்கு போய் புலம்புவதை விட அல்லாஹ் அந்த உலகத்தில் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில வாரி வழங்கினால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு பாவமற்ற ஒரு அடியானாக நம்மளை எழுப்புவார். நாளை மறுமையில சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் நமக்கு பரிசளிப்பார். இது தர்மத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். அதே போல நாளை நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய இன்னும் பல்வேறு விதமான அமல்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுல குறிப்பாக நம்ம சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய நினைவுகளோடு நம்முடைய வாழ்க்கையை கழிப்பது. இறைவனுடைய நினைவு இருக்குது அல்லவா, இது தர்மம் மாதிரி பெரிய விஷயம் கிடையாது, இலகுவான ஒரு விஷயம் தான். திக்ர்களோடு வாழ்வது. ஒரு மனிதன் அனுதினமும் அல்லாஹ்வை நினைத்து கொண்டிருந்து தன்னுடைய வாழ்க்கையை கழித்தால் அது அவனுடைய பாவங்களை மன்னிக்கும். நபிகள் நான் சொன்னார்கள் அல்லவா, நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல தராசி நிரப்பக்கூடிய, தராசிற்கு அதிக கணத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டு வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை சொல்வதற்கு ரொம்ப லேசா இருக்கும், அல்லாஹ்விடத்துல ரொம்ப விருப்பத்திற்குரிய வார்த்தையாக இருக்கும். அது என்ன வார்த்தை? சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. இந்த ரெண்டு வார்த்தையை நீங்கள் சொன்னால் நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய மீசான நிரப்பக்கூடிய வார்த்தையா இருக்கிறது. இது நன்மை. இப்படி நாம சொல்லிக் கொண்டிருந்தால் அது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய நன்மை நமக்கு கொடுக்கும். அதே போல சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த வார்த்தையை யார் ஒருவர் ஒரு நாளைக்கு 100 முறை சொல்கிறாரோ அவருடைய பாவங்கள் கடலினுடைய நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்காமல் விடுவதில்லை. இதை சொன்னா ஒரு புறத்தில் நமக்கு நன்மை கிடைக்கும். இது அல்லாஹ்வுடைய நினைவுகள். நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய நினைவை தவிர வேற எதுவுமே அமைதியை நமக்கு தராது. இன்னைக்கு உலகத்துல அமைதிக்காக மனுஷன் என்னெல்லாமோ செய்யறான். டூர் போறான், சினிமாக்களுக்கு போவான், சினிமா பாடல்களை கேட்பான். ஏன்னு கேட்டா எனக்கு உலகத்துல அமைதி இல்லை, இதுதான் எனக்கு அமைதியை கொடுக்குதுன்னு பேசுவான். அதெல்லாம் போய் உண்மையிலே அமைதி வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நினைப்பை தவிர ஒரு அமைதியும் கிடையாது. அல்லாஹ் திரும்ப அப்படிதான் சொல்றான், உள்ளங்கள் அமைதி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். இங்குதான் அமைதி இருக்கிறதுங்கிற அல்லாஹ். அவன் அல்லாஹ்வை நினைத்து நாம திக்ர் செய்யறவன், அல்லாஹ்வை நினைத்து அவ்வப்போது இந்த துவாக்களை முழங்கி கொண்டிருக்கிறவன், இதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதாக சொல்லி காட்டுகிறான். அதே போல கடமையான தொழுகை முடிந்ததற்கு பிறகு யார் ஒருவர் சுப்ஹானல்லாஹி 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33 என்று சொல்லி 34வதாக, அதாவது 100வதாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கிற இந்த துஆவை சொல்லிக் கொள்கிறாரோ அவருடைய பாவங்களும் கடலினுடைய நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்காமல் விடுவதில்லை.
இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நம்ம செய்யக்கூடியவர்களா இருக்கணும். நமக்கு இது நன்மை கிடைக்கும், அல்லாஹ் மிகப்பெரிய கூலியை கொடுப்பான். அதே போல இன்னொரு இடத்துல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்றா இருக்கு. இதை நாம செய்யலாமா இல்லையா? அதே மாதிரி யார் ஒருவர் ஒரு நாளைக்கு 100 முறை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கிற இந்த துஆவை மட்டும் பார்க்க தான் பெருசா இருக்கும். ரொம்ப ஈஸியான வார்த்தை தான். நம்முடைய அனைத்து வாய்களும் வரக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்கிறது. இந்த வார்த்தையை யார் சொல்லிக் கொள்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பை பாருங்க. அவருக்கு 100 நன்மைகள் எழுதப்படும், அவருடைய வாழ்க்கையில 100 பாவங்கள் மன்னிக்கப்படும், ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மை அவருக்கு கிடைக்கும். இது பெரிய விஷயமா? இது அல்லாஹ்வுடைய பாதையில தூக்கி லட்சக்கணக்கான தூக்கி கொடுக்கக்கூடிய விஷயமா? அல்லது நம்முடைய பொருளை உடல் உழைப்பினால அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நிற்கக்கூடிய ஒரு விஷயமா? ஈஸியா சொல்லக்கூடிய திக்ர்கள், அல்லாஹ்வை நினைத்து நம்முடைய வாயில வரக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள், இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம சொன்னால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதாக நமக்கு சொல்லி காட்டுகிறானே, இதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இப்படிப்பட்ட அமல்களை நாம செய்யக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய தொழுகை இருக்குல்ல, இந்த தொழுகை மிகப்பெரிய நன்மையா இருக்கு. நாம தொழுகைக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அல்லாஹ்விடத்தில் அளப்பரிய கூலியை பெற்று தருகிறது. தொழுகையை பற்றி நிறைய நன்மை நம்ம பார்த்திருப்போம். ஆனா அதுல செய்யக்கூடிய சில வேலைகளை நம்ம பார்த்தோம்னா இதுல இவ்வளவு பெரிய கூலியா அல்லாஹ் இந்த அளவுக்கு நாம தருகிறான் என்று பார்க்க கூடிய அளவுல அல்லாஹ் கூலியை கொடுக்கிறான். எந்த அளவுக்கு சொல்றான்ல, யார் ஒரு அடியார் ஒழு செய்கிறாரோ, தொழுகைக்காக நம்ம ஒழு செய்கிறோங்க, அப்படி நாம ஒழு செய்தால் நம்முடைய ஒழு இருக்குல்ல, நம்ம ஒழுவின் காரணத்தில் நம்முடைய உடலிலிருந்து உஷ்ணம் வந்து வெளியேறுவது மாதிரி நாம் ஒழு செய்கின்ற காரணத்தில் நம்முடைய உடலிலிருந்து அல்லாஹ் சொல்ற நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் வெளியேறும். எப்படி சூடு வெளியேறுதோ அதே மாதிரி நம்முடைய பாவங்களும் வெளியேறுகிறதா. எந்த அளவுக்கு வெளியேறுகிறது? கடைசியா உங்களுடைய நக கண்களிலிருந்து விழக்கூடிய சொட்டுகள் போல அல்லாஹ் ஒரு புறம் உங்களுடைய பாவத்தை அழிக்கிறான் நம்ம ஒழு செய்கின்ற காரணத்தினால். அவ தொழுகை எவ்வளவு பெரிய முக்கியம், அதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒழுவுக்கு எவ்வளவு பெரிய நன்மை. இதை நாம விளங்கி ஒழு செய்யணும். எதை ஏனோ தானோ செஞ்சுட்டு வந்துடக்கூடாது. ஒழுவினுடைய முக்கியத்துவம் தெரியாம செஞ்சுட்டு வந்துடக்கூடாது. ஒழுவை முறைப்படுத்தி அழகான முறையில் நாம செய்தால் நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நான் ஒழு செய்கிறேன் என்ற அடிப்படையில நம்முடைய ஒழுகுகளை செய்யக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். அதே மாதிரி ஒருவர் வீட்டுல ஒழு செய்கிறார், வீட்டுல ஒழு செய்து பள்ளிவாசலை நோக்கி நடந்து வருகிறார். பள்ளிவாசல் நோக்கி நடந்து வரக்கூடிய நேரத்துல வேற நோக்கம் இல்லாம, தொழ வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல், வேற விதமான நோக்கம் இல்லாம வரக்கூடிய நேரத்துல அந்த நண்பர்களை பார்த்துட்டு போயிருவோம், அல்லது வந்து அந்த கடைக்கு போயிட்டு போயிருவோம், அல்லது அந்த முக்கள் நின்று அரட்டடிச்சு இக்காமத்து சொல்லக்கூடிய நேரத்துல ஓடிடுவோம் என்கிற மாதிரியான எண்ணம் இல்லாம யார் ஒளி செய்து முடித்து அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நோக்கி அப்படியே வருகிறார், வேற நோக்கம் இல்லாம தொழுகைக்காக அவர் வந்தால் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்கிறான். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்படும். நம்முடைய தொழுகை நிறைவேற்றதுனால அதன் மூலம் நன்மையும் கிடைக்கும். இந்த வருகின்ற காரணத்தினால நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறான். எனவே இதையும் நம்முடைய வாழ்க்கையில நாம கடைபிடிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். அதே மாதிரி தொழுகைக்காக காத்திருக்கிற நாம வந்திருக்கிறோம். இப்ப உதாரணத்திற்கு பாங்கு சொல்லப்படும், ஏறத்தாழ பாங்கு சொல்லப்பட்டு ஒரு 20 நிமிஷங்கள் கழித்துதான் இக்காமத்து சொல்லுவாங்க. நம்மில் பெரும்பான்மையான மக்களுக்கு என்ன நேரம்னா இக்காமத்து சொன்னாதான் பள்ளிவாசல் நோக்கி போவோம், அதுக்கு முன்னாடி வரவே மாட்டோம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மக்கள் அற்பமான மக்களா இருப்பாங்க. ஆனால் யார் ஒருவர் தொழுகைக்காக காத்திருக்கிறார்களோ வாங்க சொல்லி பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்குது, சுன்னத்தை தொழுகை நாம் காத்திருப்போம் என்று எவர் காத்து கொண்டு இருக்கிறார்களோ அப்படி காத்திருக்கக்கூடிய நேரத்துல அவருக்கு ஒழு முறியக்கூடாது. காத்து பிரிஞ்சோ அல்லது சிறுநீர் கழித்தோ அவர் ஒழு முறியவில்லை என்று சொன்னால் அவருக்கு அருகாமையில மலக்குமார்கள் இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல பிரார்த்திப்பார்களாம், ஏ அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு. நாம கேட்கறத அல்ல கேட்போம், ஏத்துக்கிடுவானா ஏத்துக்கிட மாட்டாங்க ரெண்டே விஷயம். ஆனா மலக்குமார்கள் கேட்டா நம்முடைய பாவத்திற்காக அவர்கள் மன்னிப்பு கேட்டால் எந்த அளவுக்கு இது பாக்கியம்? இதுல நாம என்ன செய்யணும்? வெறுமனே உட்கார்ந்து இருக்கிறோம், அவ்வளவுதான். மகரிபுடைய நேரத்துல இருந்து இசாவுடைய நேரம் வரைக்கும் இது மகரிபை தொழுகிட்டு போய் முக்கள் நின்று வீணா பேசிக்கிட்டு இருப்போம், வேஸ்டா பேசிக்கிட்டு இருப்போம், எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத பேச்சுகள் பேசிக் கொண்டிருப்போம். சினிமாவை பற்றி கிரிக்கெட்டுகளை பற்றி அரட்டை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களா இருக்கிறவங்க நாம கொஞ்சம் சிந்திக்கணும். தொழுகைக்காக சும்மா இருந்தா போதும் பள்ளிவாசல்ல, வேற ஒண்ணும் நம்ம செய்ய வேண்டாம். அப்படி நாம் இருந்தால் அல்லாஹ் ரப்பல் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொன்னால் இப்படிப்பட்ட அமல்களை செய்யலாமா இல்லையா? நாலு பேரும் ஒரு அமல் யாரும் தரமாட்டாங்க. பெத்த தாய் நம்மளை விட்டு ஓடுவாங்க, நம்ம கட்டுன மனைவி நம்மளை விட்டு ஓடுவார்கள், புள்ள விட்டுட்டு ஓடிடுவான். இந்த உலகத்துல பாதி பேர் விட்டுட்டு தான் ஓடுதான், அது வேற விஷயம். நாளை மறுமையில டெஃபினெட்லா விட்டுட்டு ஓடிடுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு அமல் கிடைத்தால் நான் சொர்க்கத்துக்கு போயிருவேன் என்று புலம்புற நேரத்துல கொஞ்ச நேரம் பள்ளிவாசல் இருந்திருக்கலாமே, எவ்வளவு நேரத்தை வீணடிச்சிட்டோம், கொஞ்ச நேரம் அவர் உட்கார்ந்து இருக்கலாமே, அல்லாஹ்விடத்துல மலக்குமார துவா செய்திருப்பார்களே, எப்பேற்பட்ட பாக்கியத்தை நழுவ விட்டுட்டோம் என்று கை செய்யக்கூட மக்களா நம்ம மாறிடக்கூடாது. அவங்களை செய்யணும். நம்மால் முடிந்த அளவுக்கு திரும்ப பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய மக்களை நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாத்திரணும். இதை செஞ்சால் நம்ம மன்னிக்கிறானா இல்லையா? இப்படிப்பட்ட நிலையை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஜமாத்தான தொழுகையில நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஜமாத்தோடு தொழ வேண்டும், அப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை நாம கொடுக்கணும். அப்படி நாம முக்கியத்துவம் கொடுத்தால் இமாம் வந்து அல்ஹம் சூரா ஓதி வலல்லாலின் என்று முடிக்கக்கூடிய நேரத்துல எவர் ஆமீன் சொல்கிறாரோ அவருடைய ஆமீனும் மலக்குமாருடைய ஆமீனும் ஒரு சேர்ந்து விட்டால் அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிக்கிறான். எல்லாம் மன்னிப்பு தான். அல்லாஹ் சொல்றான்ல, நபிகள் சொல்லி காட்டாங்கல்ல, அல்லாஹ்வுடைய கருணையை தவிர வேறு எவரும் சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ்வுடைய கருணை தான் சொர்க்கத்துக்கு காரணம். நம்முடைய அமலின் மூலமா சொர்க்கம் போக முடியாது. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா? நானும் தான். அல்லாஹ்வுடைய கருணை இல்லாமல் ஒருபோதும் நான் சொர்க்கம் போக மாட்டேன். அவன் கருணை என்ன விஷயம்? மறுமையில அந்த கருணை வச்சிருக்கிறான். இந்த உலகத்திலையும் கருணையோட பாக்குறான். நமக்கு நாம செய்யறது ஏதோ ஒரு காரியம், அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க தயாரா இருக்கிறான். இப்படிப்பட்ட அமல்களை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். அதே போல ஒரு ஜிம்மாவிலிருந்து மறு ஜிம்மா வரைக்கும் நம்முடைய வாழ்நாளில் ஐவேள தொழுகையை சரியான முறையில் கடைபிடித்து வந்தால் அல்லாஹ் நம்முடைய ஒரு வார பாவத்தை மன்னிக்கிறான். சிறு சிறு பாவங்களை இந்த ஜிம்மாவிலிருந்து அடுத்த ஜிம்மா வரைக்கும் ஜிம்மாவும் சரியான நேரத்துக்கு வந்துடணும், தொழுகையும் கரெக்டா கடைபிடிச்சிடணும். யார் அப்படி கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோமோ அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய பாவத்தை மன்னிப்பதாக நபிகள் பெருமானார் சொல்றாங்களே, இதையும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தால் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்திருக்கக்கூடிய பாவத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய மன்னிப்பை பெருமையாக தந்து கொண்டே இருப்பான். நம்ம நேற்று முந்தைய தினம் சொன்னோம்ல, அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு பண்ணக்கூடிய நேரத்துல யாரும் அதை செஞ்சிருக்கிறேன் இதை செஞ்சிருக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டு கேட்கணும். நம்மளையும் அறியாமல் எதையும் விட்டு விட்டால் இப்படிப்பட்ட செயல்கள் அதை அழிச்சிடும். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு இது அழிக்கப்பட்டவர்களால் நம்ம நிற்போம், நமக்கே தெரியாது. ஆனா அல்லாஹ் இதை கேட்கவே இல்லையா, அதுக்கு என்ன காரணம்? பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்துருப்போம், ஒழுங்கான முறையில் செய்திருப்போம். அல்லாஹ்விடத்துல ஜமாத்துடைய தொழுகையில கலந்து கொண்டு நம்முடைய ஆமீனும் மலக்குமாருடைய ஆமீனும் ஒரு சேர ஒரு நாள் ஒழிக்கப்பட்டு இருக்கும். அதன் மூலமா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாளைக்கு நம்மால் விளங்கிவிட முடியும். அது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டித் தரக்கூடிய இப்படிப்பட்ட அமல்களை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து பாவங்களை மன்னிப்பான். இன்ஷா அல்லாஹ் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமையில சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்க வேண்டும். இன்னும் சில செய்திகளை நாளை தினம் நாம் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய அந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.